அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி மாவை வச்சு ஒரு அருமையான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கேன். கடாயில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா ராகி மாவோட வாசனை வர அளவுக்கு வறுத்திக்கலாம். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சுருவோம். அதிலே வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ரவையும் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதை ஒரு பிளேட்டில் கொட்டி ரெண்டையும் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் அது ரெண்டையுமே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு திக்கான தயிரை வந்து உள்ளே சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம சேர்த்து கலந்து விட போகிறோம். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வேணும்னா தண்ணி சே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தயிரோடு சேர்த்து கலந்துட்டு அப்புறமா தண்ணியை சேர்த்து கலந்துக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதில் நம்ம தாளித்து கொட்டுறதுக்கு கடாயில் பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட்டானதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இதை முதல்ல கலந்து விட்டுருவோம். கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து ரெடியாகட்டும். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா செவக்க வறுபட்டு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரே ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் ஃபைனாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பச்சை மிளகாய் எண்ணெயிலே வதங்கினதும் இப்போ இதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் உள்ளே சேர்த்துட்டு கலந்துக்கலாம். வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இதில் வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம மாவுக்கு தனியாக உப்பு போட்டிருக்கோம். இப்போ வெங்காயத்துக்கு உப்பு போட்டுட்டு கலந்து விட்டுறலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ராகி மாவோட ரவையை சேர்த்தது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம தாளிச்சதை ஆட் பண்ணிடலாம். ரவையை சேர்த்தனால கொஞ்சம் திக்காக இருக்கும் ஊறினதுக்கப்புறம். அதனால் பார்த்துட்டு நீங்கள் தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. எங்களுக்கு தேவைப்படலை. நான் தாளிச்சதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு கெட்டியாக தான் இருக்கணும் மாவு. இப்போ நம்ம இங்கே இட்லி பிளேட்ஸில் எண்ணெயெல்லாம் தடவி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெயை தடவிட்டு விட்டு எடுக்கும் போது ஒட்டாமல் வரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம். இப்போது ஒரு ஒரு குழிலையும் நம்ம இந்த மாவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கு வந்து இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம். பிளேட்ஸை வந்து உள்ளே இறக்கி வச்சிடலாம். எங்களுக்கு வந்து ஒரு ஏழு இட்லி கிட்டே வந்தது. மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் மிதமான சூட்லேயே ரெடி ஆகணும். இப்போ கரெக்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஆயாச்சு. பிளேட்ஸ் எடுத்து வெளியே வச்சுட்டோம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இட்லி எடுத்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. ரொம்பவே அருமையாக அவ்வளோ ஒரு சாஃப்டாக வந்திருக்கு. ராகி மாவை வெறுமை நம்ம சாப்பிடாம இந்த மாதிரி வெங்காயம் தாளிச்செல்லாம் போட்டு சாப்பிடும் போது ரவையோடு சேர்த்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு தடவை இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு இட்லி எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உள்ளேயும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதுக்கு சைட் டிஷ்க்கு இன்றைக்கி வந்து நாங்கள் முள்ளங்கி தொக்கை தான் வச்சு சாப்பிட்றோம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம Manakolam Cooking சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.